அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் முதல் ஒரு வா வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் வைத்த வாழை வாழைக்குட்டி காட்டியிருந்த நாங்கள் இப்போ ரெண்டாவதாக இன்னும் ஒரு வாழைக்குட்டி வைக்க போகிறோம். அதுதான் இந்த வாழைக்குட்டி. இப்போ அதற்கு கிடங்கு வெட்டி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போ வாழைக்குட்டியை கிளப்பி இந்த வாளிக்கை வச்சு தான் கொண்டு வந்த நாங்கள். அதை இப்போ நாங்கள் கிடங்கு வெட்டி வச்சிருக்கிறோம். அதுக்குள்ளே வச்சு இந்த வாளிக்கு இருக்கிற மண்ணையும் மண்ணை இப்போ நாங்கள் கிடங்கு வெட்டின மண்ணை திரும்ப போட்டு மூடிக்கொண்டிருக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் மண் வாங்கி போட்டால் எல்லாம் மண் நாங்கள் அதுக்கு போட்டு கொண்டிருக்கிறோம் வாழைக்குட்டிக்கு. வாழைக்குட்டி வச்சிட்டோம். சரியான வெக்க இன்றைக்கு, அதால் தண்ணி விடுறோம். தண்ணி விடுறது எல்லாம் இது எங்களோட புரியாணி மரம். நாங்கள் முதல்ல உங்களுக்கு சாடிக்க வச்சதை காட்டினா இது நிலத்தில் வச்சிருக்கிறோம். இது விண்டருக்கும் வரும், அதில் வெளியில் வைக்கலாம். விண்டர் நேரமும் பிரச்சனை இல்லை, அது அப்படியே இருந்து பேந்து வரும் மறுபடியும்.